வால்மீகி முனிவர் பூஜித்த தலம் ஆதலில் வான்மியூர் எனப்படுகிறது. திருவான்மியூர் தலத்தில் அகத்தியருக்கு திருமணக்கோலம் காட்டி அருளினார். அகத்தியர் திருவான்மியூர் தலத்தில் தங்கியிருந்தபோது வயிற்று வலியினால் அவதிப்பட்டார். அகத்தியருக்கு வைத்திய மூலிகைகளை பற்றி இறைவன் உபதேசித்தருளிய சிறப்பு தலம். இதனால் இறைவனுக்கு ஔஷதீஸ்வரர், மருந்தீசர் என்றும் பெயர். வசிஷ்ட முனிவர் செய்த சிவ பூஜைக்காக இந்திரன் தன்னிடமிருந்த காமதேனுவை அவருடன் அனுப்பி வைத்தான். பூஜை நேரத்தில் காமதேனு பால் சுரக்காமல் தாமதம் செய்யவே கோபம் கொண்ட முனிவர் அதனை புனிதத்தன்மை இழந்து காட்டுப்பசுவாக மாறும்படி சபித்தார். கலங்கிய காமதேனு தனக்கு விமோச்சனம் கேட்க இத்தலத்தில் வன்னி மரத்தடியில் சுயம்புலிங்கமாக உள்ள சிவனை வணங்கினால் விமோச்சனம் உண்டு என்றார். அதன்படி இங்கு வந்த காமதேனு சுயம்புவாய் இருந்த சிவன் மீது தினசரி பால் சுரந்து விமோச்சனம் பெற்றது. இதனால் இங்குள்ள இறைவன் பால்வண்ணநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். சூரியன் இத்தலத்தில் பெருமானை அர்த்த ஜாமத்தில் வழிபட்டதாக வரலாறு உள்ளதால் பெருவிழாவில் கொடியேற்றம் அர்த்த ஜாமத்தில்தான் நடைபெறுகிறது. இறைவர் திருப்பெயர் மருந்தீஸ்வரர், ஔஷதீஸ்வரர், பால்வண்ணநாதர், வேதபுரீஸ்வரர். லிங்க திருமேனி சற்று வடபக்கமாக சாய்ந்துள்ளது. இறைவியார் திருப்பெயர் திரிபுர சுந்தரி, சொக்கநாயகி, சுந்தர நாயகி. சிறந்த மேதையாக விளங்கிய அப்பைய தீட்சிதர் சென்னைக்கு அருகில் உள்ள வேளச்சேரியில் வாழ்ந்து வந்தபோது நாள்தோறும் வான்மியூர் வந்து பெருமானை வழிபட்டு வந்தார். ஒருமுறை இறைவனருளால் இப்பகுதி முழுவதும் நீர் பிரளயமாக மாற அப்பையர் பிரார்த்தித்தார். அவர் சுவாமிக்கு பின்புறம் இருந்ததால் சுவாமியின் முதுகு பகுதியை மட்டும்தான் தரிசிக்க முடிந்தது. வருத்தம் கொண்ட அவர், சிவனே, உன் முகம் கண்டு தரிசனம் செய்ய அருள மாட்டாயோ என வேண்டினார். அவர் பிரார்த்தனையை ஏற்று அவருக்காக இறைவன் மேற்கு நோக்கி திரும்பி காட்சியளித்தார். இச்சிறப்பினால் சுவாமி சன்னதி மேற்கு நோக்கியுள்ளது. சுவாமிக்கு பால் அபிஷேகம் மட்டுமே செய்யப்படுகிறது. பஞ்சாமிர்தம் முதலான பிற அபிஷேகங்கள் அனைத்தும் ஆவுடையாருக்கே செய்யப்படுகின்றன. வடமேற்கு மூலையில் உள்ள வன்னி மரமே இத்தலத்தின் தல விருட்சமாகும். இந்த வன்னி மரத்தினடியில்தான் அகத்தியருக்கு இறைவன் திருமணக் காட்சி கொடுத்ததாக ஐதீகம். அருணகிரியாரால் பாடல் பெற்ற இத்தல முத்துக்குமரர். கூச்சமாகியாருமலை மறைமானு நூலினிடை குடிலான ஆல்வயிறு குழையூடே குறி போகு மீனவிழி மதி மாமு காருமல குழல் காரதான குணமிலி மாதர் பூச்ச ஆசையால் மனது உனை நாடிடாதபடி புலையேனுலாவி மிகு புணர்வாகி புகழான பூமி மிசை மடிவாயிராத வகை பொலிவான பாதமல அருள்வாயே. நீச்சநாரணாதி திரு மருகாவுலாசமிகு நிகழ்போதமான பரமுருகோனே. நிதி ஞான போதம் அற இரு காதிலே உதவு நிபுணாதி சாச்சரர்கள் குலகாலா. திசை மாமு காழியரி மகவா முன்னோர்கள் பணி சிவநாதராலமயில் ஆமோதே ஏசா திகழ் பாலமாக முற மணிமாளி மாடமுய திருவான்மியூர் மருவு பெருமாளே. புகழான பூமி மிசை மடிவாயிராத வகை பொலிவான பாதமல அருள்வாயே. திருவான்மியூர் மருவு பெருமாளே உனது பொலிவான பாதமல அருள்வாயே. முன்பு ஒரு சமயம் சத்தியலோகத்தில் பிரளயம் ஏற்பட்டது. அப்போது பிரம்மன் ஆழ்ந்த நித்திரையில் இருந்தார். அதையறிந்த கோமுகாசுரன் அவரிடமிருந்து வேதங்களை அபகரித்துச் சென்றான். துயில் நீங்கி எழுந்த பிரம்மன் அதற்காக வருந்தி அதனை அவனிடமிருந்து மீட்கும் பொருட்டு மகாவிஷ்ணுவை குறித்து தவம் செய்ய எண்ணி தன் கையில் இருந்த தண்டத்தை ஒரு பிரம்மச்சாரியாக மாற்றி பூவுலகில் தாமிரபரணி நதிக்கரையில் தவம் புரிய ஒரு இடத்தை பார்த்து வா என்று அனுப்பினார். அவனும் நதியின் இரு கரையிலும் பார்த்துவிட்டு இறுதியாக திருக்கோளூருக்கு அருகில் உள்ள ஜெயந்திபுரிக்கு வந்தான். அங்கு ஒரு மோகினியைக் கண்டு மோகித்து அவளுடன் காலம் கழித்து நான்முகன் கட்டளையை மறந்தான். இதை அறிந்த சதுர்முகன் தன் கையிலிருந்த கெண்டியை ஒரு பெண்ணாக்கி, பெண்ணே, தவமியற்ற தாமிரபரணி நதிக்கரையில் ஒரு நல்ல இடம் பார்த்து வா என்று அனுப்பினார். அவளும் வெகுநாள் பூவுலகில் சுற்றி சோலைகள் நிறைந்த இந்த பரமபாவனமான இடமே தவத்திற்குரியது என்று பிரம்மனிடம் தெரிவித்தாள். பிரம்மனும் இங்கு வந்து கடும் தவம் செய்ய திருமால் அதற்கு இறங்கி சதுர்முகனுக்கு நேரில் காட்சி கொடுத்து கோமுகாசுரனை முடித்து அவனிடமிருந்த வேதங்களை மீட்டு பிரம்மனிடம் அளித்தார். பிரம்மனும் அகல் விசும்பும் நிலனும் இருளார் வினைகெட செங்கோல் நடத்துவீர். எப்படி வைகுந்தத்திலிருந்து இங்கு எழுந்தருளி சேவை சாதித்தீரோ அவ்வண்ணமே இங்கு எப்பொழுதும் சேவை சாதித்து அடியார்களின் கல் வல்வினைகளை தீர்த்து அருள் புரிய வேண்டும்.
இத்திருப்பதியும் ஸ்ரீவைகுண்டம் என்ற திருநாமத்துடன் விளங்க வேண்டும் என்று விண்ணப்பம் செய்ய பெருமாளும் அவ்வாறே இங்கு கோயில் கொண்டார்.